Hello everyone, welcome to Yuvi Reviews. இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் ஒரு ஹாலிவுட் ஆக்ஷன் அட்வென்ச்சர் ட்ராமாவாக வந்திருக்கிற carry-on.
Oh, Good morning, Keegan. Good morning, day shift T S O. You've all been chosen to spend your Christmas Eve here with two hundred thousand impatient travelers.
Is this because I'm Muslim? Is this because I'm black?
Is this because I'm white?
First இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்துடலாம். வந்து போலீஸ் ஆகணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் அவர் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அது வரைக்கும் எதுவுமே கிராக் ஆகலை. பட் ஹீரோயின் வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க, நீ கவலைப்படாத, நீ கண்டிப்பாக ஒரு நாள் கிராக் பண்ணிடுவ அப்படின்ட்டு. ரெண்டு பேருமே வந்து ஒரு ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ணுறாங்க. ஹீரோ வந்து ஏர்லைன் செக்யூரிட்டி கார்டாக ஒர்க் பண்ணுறாரு, ஹீரோயின் வந்து ஆப்ரேஷன் சைட்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஹீரோக்கு கொடுக்குற ஒர்க் வந்து carry-on பேக்கேஜில் வந்து செக் பண்ணி அனுப்புகிற வேலை. அதாவது யாரெல்லாம் பை எடுத்துகிட்டு பேக்கேஜ் எடுத்துகிட்டு வராங்களோ அவங்க வந்து அவங்களோட இதை வந்து எக்ஸ்ரே பண்ணி அதில் ஏதாவது தேவையில்லாத ஐட்டம் இருக்குதான்னு பார்த்து அதை இன்டிமேட் பண்ணி அனுப்புறது தான் அவரோட வேலை. ஸோ அன்னைக்கு அந்த வேலையில் உட்காரும்போது ஒரு ஹெட்ஃபோன் கிடைக்குது அவருக்கு. அந்த ஹெட்ஃபோன் பா பார்த்துட்டு இருக்கும்போதே அவருக்கு ஃபோனில் மெசேஜ் வருது, அதை வந்து உன்னோட ரைட் இயரில் மாட்டு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. அதுக்கப்புறம் படம் என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் மிச்ச கதை.
Ethan, today is a day that you're going to remember for a very long time, but if you handle it right, you're going to have a chance to forget it.
So அங்கே ஆரம்பிக்கிற கதை சும்மா பரபரப்பரப்பாக போகுது. நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் நிறைய old school action adventure movies பார்த்துருப்பீங்க, ஸ்பீட், டை ஹார்ட் அதெல்லாம். அது வந்து ஒரு ஒரு மோட்டோ இருக்கும். அந்த மோட்டோவில் வந்து ஒரு ஹீரோ வந்து அவர் ரொம்ப பெரிய ஆளாலாம் இருக்க மாட்டார், ஒரு லோ லெவலில் மிட் லெவலில் தான் இருப்பார். அவர் வந்து எப்படி அது ஒரு அந்த கேட்டஸ்ட்ராப்பை வந்து தடுக்கிறாருங்கிறது தான் கதை. அந்த ஓல்ட் டெம்ப்ளேட்ல வந்திருக்கிறது தான் இந்த படமும். இந்த படத்தோட ஹீரோ டாரன் எகர்டன். இவர் வந்து நீங்க கிங்ஸ்மேன்ல பார்த்துருக்காங்க. கிங்ஸ்மேன்ல ஹீரோவா நடிச்சவர் தான் இதுலயும் ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு. ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. அந்த ஒரு டென்ஷனை வந்து ஃபேஸை வந்து கடைசி வரையும் காட்டுறாரு. என்னமோ ஆயிரமோ, அவருக்கும் அவர் லவருக்கும் ஏதோ ஆயிரமோ, அல்லது வந்து அங்கே இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கு ஏதோ ஆயிரமோங்கிறத வந்து அந்த டென்ஷனை வந்து அவர் ஃபேஸில் நல்லாவே காட்டியிருக்கிறாரு. வில்லனா வந்து ஜேசன் பேட்மேன் நடிச்சிருக்கு நடிச்சிருக்கிறாரு. நீங்க நெட்ஃப்ளிக்ஸ்ல வந்து ஓசாக் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அவர் நிறைய காமிக்கல் ரோல் பண்ணுவார். இந்த தடவை வந்து வில்லன் ரோலாக பண்ணியிருக்கிறாரு. ரொம்பவே எஃபெக்டிவாக பண்ணியிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் ரெண்டு பேருக்கும் இந்த ஹீரோக்கும் வில்லனுக்கும் இருக்கிற ஃபேஸ் ஆஃப் மட்டும்தான் படத்தோட டோட்டல் யூஎஸ்பின்னே சொல்லலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு ஓல்ட் ஸ்கூல் டைப் படம்னால படத்தோட நெகட்டிவ் நான் தான் சொல்லுவேன். ஸோ லாஸ்ட்ல வந்து எப்படி ஹீரோவே இப்போ எல்லாத்தையும் காப்பாத்துறது அப்படிங்கிற ஒரு டெம்ப்ளேட்ல பண்ணியிருக்காரு. அது வந்து பர்பஸ்ஃபுல்லாகவே பண்ணியிருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படம் நான் சொன்ன ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு நைன்டி மினிட்ஸ் வந்து ரொம்ப பரபரப்பாக போகுது. நம்ம கொடுக்குற rating three point five out of five. இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. ரீஜனல் லாங்குவேஜஸ்லையும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்துட்டு படம் உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரமே இன்னொரு படத்தை நம்ம மறுபடியும் மீட் பண்ணுவோம். Until then it's bye from Yuvi. Bye.